Welcome to Nila kitchen. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டு தலைக்கறி எப்படி பொசுக்கி அதை எப்படி க்ளீன் பண்ணி அதை எப்படி கட் பண்ணி கிரேவி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நாம் ஒரு தலை எடுத்துக்கிட்டோம். அதுக்கு தேவையான மூலப்பொருட்களை எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் கைஸ், பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கேஸ் அடுப்பு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் விறகு அடுப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ தலையை வந்துட்டு ஒரு இரும்பில் குத்தி நல்லா வந்து அனலில் நல்லா வாட்டுறோம். எந்த அளவுக்கு வாட்டுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா அந்த முடி எல்லாமே நல்லா பொசுங்கி வரும். ஒரே பிளேஸ்லேயே வச்சோன்னா அந்த இது கருகுன ஸ்மெல் வரும். இப்போ நல்லா வந்து தலையை க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம நல்லா தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு அதில் உள்ள முடி எல்லாமே கொட்டிடும். எங்கே மறுபடியும் எங்கே முடி இருக்கோ அந்த பிளேஸ் வந்து நல்லா காமிக்கிறோம். இப்போ வந்து கொம்பை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறோம். மறுபடியும் வேற எங்கேயும் முடி இருக்கா அப்படின்றது பார்த்து செக் பண்ணி இருக்கிற பிளேஸில் நல்லா வச்சு தேய்ச்சிக்கிறோம். எந்த அளவுக்கு தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடும். இப்போ தலை ரெடி ஆயிடுச்சு காய்ஸ். நல்லா பாருங்கள், முடியே கிடையாது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அதை நல்லா தேய்ச்சி கழுவிக்கிறோம். எந்த அளவுக்கு தேய்ச்சி கழுவுறோமோ அந்த கருப்பு எல்லாமே கொட்டிரும், அந்த முடியோட ஸ்மெல்லும் இருக்காது. இப்போ வந்து பொசுக்குன ஸ்மெல்லு போகிறதுக்காக நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மஞ்சத்தூள் எடுத்து எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நம்ம அந்த அளவுக்கு வச்சு நல்லா தேய்ச்சிக்கணும் கைஸ். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணணும். இதுக்கப்புறம் அந்த ஸ்மெல்லு இருக்காது. 5 நிமிஷம் ஊற வச்சிட்றோம். 5 நிமிஷம் ஊற வச்சு கழுவி இப்போ கட் பண்ண போகிறோம். கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பகுதி ரெண்டுக்கும் நடுப்புற வந்துட்டு கத்தியை வச்சு கீழமா இழுத்தா கட் ஆகிடும். பாருங்க, இப்போ க்ளீன் பண்ணுறோம். நல்லா வாஷ் பண்ணிக்கணும் காய்ஸ். இப்போ வந்து நம்ம மூளை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறோம். அந்த கொம்பு சைடை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறோம். கொம்பு கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், மூளை வந்துட்டு எடுக்கிறோம். இந்த மாதிரி சைடில் ஃபஸ்ட்டு அதை இது பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் தான் வந்துட்டு டக்குன்னு கைக்கு வரும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து நமக்கு மூளை கிடச்சிருச்சு. இப்போ ஆட்டுத்தலையோட மற்ற பீஸெல்லாம் வந்து கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் சின்ன பீஸாக போட்டால் தான் நல்லா பாயில் ஆகும். ஸோ அதனால் நம்ம இப்படி கட் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள் கைஸ், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வாட்டரில் போட்டு நல்லா மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ கடாயை வச்சுக்க போகிறோம் அடுப்பில். எண்ணெய் காயிற வரைய நாம் 2 நிமிஷம் வெயிட் பண்ணிக்கிறோம். சோம்பு போட்டுக்கிறோம். எண்ணெய் காஞ்சதும் 3 பட்டை, 4 ஏலக்காய், 6 கிராம்பு இதையும் போட்டுக்கிறோம். இப்போ சிம்மில் வச்சுக்கிறோம் அடுப்பை. சின்ன வெங்காயத்தை 100 எடுத்து கொர கொரப்பாக அடித்து அதையும் போட்டுக்கிறோம்.
இப்போ நல்லா அடிப்பிடிக்காமல் நாம் கிண்டிக்கிறோம். இது பொன்னிறமாக வந்த உடனேயே நாம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் ஃபுல்லாக. நல்லா கிண்டிக்கணும் காய்ஸ், அப்போ தான் வந்துட்டு தீ பிடிக்காது, அடி பிடிக்காது. இப்போ வந்து 3 தக்காளி கட் பண்ணி போட்டாச்சு. ஒரு தலைக்கு 3 தக்காளி. இந்த தக்காளியும் இதுவும் வேகிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து எந்த அளவுக்கு கிண்டுறோமோ அந்த அளவுக்கு அடிப்பிடிக்காமல் இருக்கும். சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு, அப்போ தான் வந்துட்டு மைல்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் தலைக்கறி சேர்த்துக்கிறோம். தலைக்கறியை சேர்த்துட்டு நல்லா கிண்டணும் காய்ஸ். கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு தக்காளி இதெல்லாமே வந்துட்டு அந்த தலைக்கறிக்குள்ளேயும் போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கிண்டிக்கணும். இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் நான் வந்து காரத்துக்கு ஏற்ப சேர்த்துருக்கேன். காரம் நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பிடுங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து கரம் மசாலா 3 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். முடிஞ்ச அளவு கரம் மசாலா வந்து வீட்டில் செஞ்சு பண்ணால் நல்ல ஹெல்த்துக்கும் ஓகே, நமக்கும் ஓகே. இப்போ வந்து நல்ல இந்த மசாலா வந்து ஆட் ஆகிறதுக்கு நம்ம வந்து நல்லா கிண்டிக்கிறோம். எந்த அளவுக்கு கிண்டி அந்த கிண்டிகிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த உப்பு காரம் எல்லாமே உள்ளே இறங்கும். அதோட சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொதிக்க விட்டால் இன்னும் நல்லா இறங்கும். இப்போ நல்லா கொதித்து சுண்டுற டைமில் நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன் 1 ஸ்பூன். இப்போ வந்து கொஞ்சம் பத்தலை, ஸோ நாங்கள் கொஞ்சம் சாப்பிடுவோம் அப்படின்ற ஸ்டேஜில் நான் வந்து இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா சுண்டிடுச்சு கைஸ். இப்போ வந்து நாம் நல்லா டேஸ்ட்டு பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா தலைக்கறி டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட இருக்குது காய்ஸ். வாங்க சாப்பிடலாம்.
தலைக்கறி ரெடி காய்ஸ். வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூடாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you so much guys. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.